ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவரவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் ஆன்மீகதகவல்கள்டிவி நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
சுவாமி சரணம். என்னுடைய பேரு கே கே மூர்த்திசாமி. ஒரு 56 வருஷமா தொடர்ந்து சபரிமலை யாத்திரை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 30 வருஷத்துக்கு மேல அன்னதானத்தினுடைய இதுலயே இருக்கேன். சபரிமலையில என்னுடைய தலைமையில ஒரு 10 வருஷம் தொடர்ந்து அன்னதானம் நடத்தி இருக்கேன். எருமேலியிலிருந்து பம்பா போகக்கூடிய வழியில பம்பா வாலின்னு ஒரு ரிவர் இருக்கு. அதுக்கு பக்கத்துல மணிகண்ட ஐயப்ப சேவா சமிதிங்கிற பேர்ல காலை, மதியம், இரவு இந்த 3 வேளையும் வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் அன்னம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்காரு. மிக தாழ்மையோடு பணிவன்போடு உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புவது, சபரிமலை இப்ப நான் சொன்ன என்னுடைய சபரிமலை யாத்திரையை 1966ல ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் நிறுத்த கிடையாது. நானு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறேன். அந்த காலமெல்லாம் இப்போ சபரிமலையில நிறைய மாற்றங்கள் உருவாகிட்டு இருக்கு. அந்த மாற்றங்கள் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. போன வருஷம் நடந்த சம்பவம் உங்களுக்கு எல்லாம் நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பழமையான குருசாமிகளுக்கெல்லாம் நல்லா தெரியும். உங்ககிட்ட ஒரு சிறு வேண்டுகோள் மட்டும்தான் நான் விடுக்க விரும்புறேன். சீசன்ல குழந்தைகளையும் தாய்மார்களையும் கூட்டி சபரிமலை யாத்திரையை செய்யாதீங்க. காரணம், நம்மளை விட மிக அதிகமா துன்புறுத்தப்படுறது அவங்கதான், வேற ஒண்ணும் இல்லை. பம்பாவிலிருந்து சன்னிதானம் போகக்கூடிய அந்த இடைவெளியில ஐயப்ப பக்தர்களான நமக்கு உடனடியா மறைவிடத்துக்கு ஒண்ணு போய் வரணும்னு சொன்னா நாம மலார் போயிட்டு வந்துடலாம். ஆனா தாய்மார்கள் எங்க போவாங்க? நம்ம குழந்தைங்க வரக்கூடிய சின்ன குழந்தைங்க எங்க போவாங்க? எந்தவித பாதுகாப்பும் இல்லை, வனத்தில் இருக்கு. அவங்க சொல்லக்கூடியது இங்க மாசத்துல 5 நாள் மட்டும்தான் சபரிமலை நட திறந்திருக்குது, மற்ற நாட்கள்லாம் அடைஞ்சிருக்குது. அதே போல சீசன்லயும் அந்த 65 நாட்கள் மட்டும்தான் அன்னதானம், அது தரிசனம், ஐயப்பனுடைய தரிசனம் இருக்குது. மற்ற நாட்கள்ல கோயில் நடை சாத்தப்பட்டிருக்குதுன்னு சொல்றாங்க. ஒத்துக்கிறோம், அது நியாயமானது கூட, அதை நாம நிர்பந்தம் பண்ணக்கூடாது. ஆனால் நம்முடைய உடன்பிறப்புகளை, நம்முடைய சொந்தங்களை, நம்முடைய தாய்மார்களை, நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய வயதான குருநாதர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதன்படி அந்த கடமையாற்றி அவர்களை பாதுகாப்போம். மற்ற மாத பூஜைகளை அந்த நேரத்தில் அவர்களை சபரிமலை அழைத்து வந்து தரிசனத்தை காண்பித்து கொடுப்போம். இந்த முறை மிக அதிகமான கூட்டம் இந்த மாத பூஜைகளில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இன்று இப்பொழுது ஏறக்குறைய 4 மணி ஆக போகிறது. இனியும் கூட இன்னும் இங்கு அன்னதானத்திற்கு வண்டிகள் வந்து கொண்டே இருக்கிறது. நாங்களும் மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். மாத பூஜைகளே இப்படி இருக்குமேயானால் இப்பனுடைய மண்டல மகர விளக்கு காலம் அப்பொழுது அதற்கு தேவையான அனைத்தையும் இப்பொழுது முதலே நாம் தயார் செய்து கொள்வோம். குழந்தைகளை தயவு கூர்ந்து உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன், குழந்தைகளை இந்த நேரத்தில் அழைத்து வாருங்கள். மண்டல மகர விளக்கு காலங்கள் நேரங்களில் அழைத்து வர வேண்டாம். அதே போல வயோதிகர்களான நம்முடைய தாய்மார்களையும் நம்முடைய தந்தைமார்களையும் மாத பூஜைகள் அழைத்து வாருங்கள். இப்பொழுது அழைத்து வந்தால் அவர்கள் சுகமான தரிசனத்தை பார்த்து செல்வார்கள்.
சுவாமி, இப்போ நம்ம இந்த அன்னதானம் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுறதுல உங்களுக்கு பல்வேறு சிரமங்கள் எதுவும் இருக்காதுல்ல?
சிரமங்கள் சொல்றதுக்கு அதிகமா ஒண்ணு நான் எதிர்பார்க்கறது இல்லை. காரணம், ஐயப்பனுடைய அன்னம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்காரு. அதை எந்த குறையில்லாம எவ்வளவு கொடுக்க முடியும்னு தான் நாங்க பாக்குறோம். அத எங்களுடைய குழு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதே போல இந்த அன்னதானத்துக்காக நல்ல உள்ளங்கள் நிறைய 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 பேர் அன்னதான பொருட்களை தருகின்றார்கள். இந்த அன்னதானம் எப்படி நடக்குது என்பதை அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதை பார்த்து உணர்ந்துதான் நமக்கு உண்டானதையும் வந்து கொண்டிருக்கிறது. எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் சாமி. நான் வந்து 82லேருந்து சபரிமலைக்கு வந்துட்டு இருக்கிறேன். இடையில கொஞ்ச நாள் நிறுத்திட்டேன். இருந்தாலும் நான் இப்படி இந்த மாதிரி அன்னதானத்துக்கு வந்து அன்னதானம் போடக்கூடிய திட்டம் ஒன்று இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஆனால் பட் வந்து நல்லா இருக்குது, தரமாகவும் இருக்குது, நீட்டாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் வரும்போது இந்த மாதிரி வந்து சாப்பிட்டு ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செய்யணும். அது வந்து அன்னதானத்துக்கு நம்மளும் செய்கிற மாதிரி இருந்துட்டு போகணும்.
உங்க செய்கிற சேவையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த மாதிரி செய்யக்கூடியது மனசு வரணும். அது மாதிரி வந்து நான் அந்த அவருக்கு வந்து நல்ல மனசு இருக்குது, வந்து இது பண்ணி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதுக்காக நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம்.
நன்றி சாமி.